சவுதி அரேபியாவிற்கு இதுவரை இல்லாத வகையில் மிகச்சிறந்த ராணுவ உபகரணங்களை அமெரிக்கா விற்பனை செய்ய உள்ளதாக அந்நாட்டு அதிபர் டிரம்ப் தெரிவித்தார். நேட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு சவுதி அரேபியா என சிறப்பு அந்தஸ்து வழங்கிய நிலையில் டிரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இதுவரை உலகின் சிறந்த ராணுவ உபகரணங்களை உருவாக்கி வருவதாகவும் டிரம்ப் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்தனர். காசா நகரம் மற்றும் கான் யூனிஸ் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 77 பேர் காயமடைந்தனர். அமெரிக்கா மேற்கொண்ட அமைதி நடவடிக்கையின் கீழ் தற்காலிக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதனை மீறி காசாவில் இஸ்ரேல் இதுவரை 393 முறை நடத்திய தாக்குதலில் 280 பேர் கொல்லப்பட்டதுடன் 672 பேர் காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் ஒய்டா நகரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக எரிந்து கொண்டிருக்கும் தீயில் சிக்கி ஒருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைக்கும் ஹெலிகாப்டர் மூலம் தண்ணீர் விடுவிக்கப்படுகின்றது. 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட தீ விபத்தால் 175க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் தீயில் கருகின. இந்த கோர விபத்தில் ஒருவர் பலியான நிலையில் மீட்கப்பட்ட பொதுமக்கள் எமர்ஜென்சி ஷெல்டரில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.